அவங்களுடைய ஜாதகத்துல என்ன விஷயம், அவங்களுக்கு என்ன குடுப்பனை இருக்குதோ அதுக்கேற்றாப்போல அவர்களுடைய வாழ்க்கையும் மனசு நோய் நொடி இல்லா. இப்போ கிழக்கு நீங்க சொன்னது ஒரு ஆணை பத்தி சொன்னீங்க.
ம்.
ஸோ அந்த ஆணுடைய வீடு இண்டிவிஜுவல் ஹவுஸ், அதாவது அவருடைய சொந்த வீடா இருந்தால் தான் நம்ம வந்துட்டு வாஸ்துல வந்து ஆல்ட்ரேஷன். ஒரு செங்கல் மணல் சிமெண்ட்டை கொண்டு ஒரு வீட்டை கட்டுறோம்னா அந்த செங்கல் மணலை கொண்டு தான் சரி செய்யணுமே தவிர மற்ற பொருளை வந்து.
ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் வாஸ்து ஸ்பெஷலிஸ்ட், வாஸ்து நிபுணர் ஜெயக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். எல்லாம் புகழும் பிரபஞ்சத்திற்கே. எனக்கு கற்றுக் கொடுத்த வாஸ்து கலையை கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, அருமை. இப்ப இந்த வாஸ்துங்கிறது ஒருவருக்கு வாழ்க்கை, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட விஷயமா வாஸ்து. வாஸ்துங்கிறத ஏன் நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும்
வாஸ்துன்றது வந்துட்டு நம்ம வந்துட்டு பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்கள் வந்து இயற்கையோடு இயற்கையாக ஒத்து இருக்குது. அந்த இயற்கை தன்மையை வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு அந்த பஞ்சபூதங்களை கரெக்டான அமைப்பில் வந்து இயற்கைக்கு ஒத்து அமை அமைச்சோமானா வந்து நம்மளுக்கு வந்து உடல்ல மனசுல அந்த ப்ராப்ளம் வந்து வராது. ஸோ ஒரு பில்டிங்கில் வந்துட்டு இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அதை வந்து சரியான முறையில் எந்தெந்த இடத்துல அமைக்கணுமோ அந்த அமைப்பை வந்து சரிப்படுத்திட்டோம்னா வந்து ஹெல்த் லெவலில் நல்லா இருக்கும். ஒன்று. ரெண்டாவது மனம் சம்மந்தப்பட்டது. மனசு வந்து கொஞ்சம் சந்தோஷமா மன மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இந்த வாஸ்துல. இது ரெண்டு. மூணாவது வந்து அவங்க படிக்கிறது, கொள்றது, அதுக்கப்புறம் பிஸ்னஸ் பண்ணுறது, மற்றபடி வந்து அவங்க கல்யாணம், குழந்தைகள் அப்படின்றது கரெக்டான டைம் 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 வந்து அது வந்து அந்த வீடு வந்துட்டு அவங்களுக்கு சரியான முறையில் ரொட்டேட் பண்ணி கரெக்டாக வந்து வழி நடத்தி போகும். இந்த மூணு விஷயம்தான் வந்துட்டு இந்த வாஸ்துல வந்து ஒரு பில்டிங் கட்ட சொல்ல இந்த வாஸ்து பார்த்து கட்டடம் கட்டணும்னா எல்லாருக்கும் வந்து நல்ல விஷயமா வந்து இது மூணு விஷயம் நான் கரெக்டாக போயிட்டு இருக்கு. அதுக்காக தான் இந்த வாஸ்து தவிர மற்றபடி பணம் ஜாஸ்தியாக வரும், இதை இடிச்சா அது வரும், இது பண்ணால் அது வரும் அப்படிலாம் கிடையாது. அவங்களுடைய ஜாதகத்துல என்ன விஷயம், அவங்களுக்கு என்ன கொடுப்பனை இருக்குதோ அதுக்கேற்றாப்போல் அவர்களுடைய வாழ்க்கையும் மனசு நோய் நொடி இல்லாமல் நல்வாழ்க்கை கிடைக்கும். தவறான விஷயங்கள் அந்த குடும்பத்துல அசம்பாவிதங்கள் நடக்காது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அதுக்காக தான் வாஸ்தே வந்து பார்க்கறது.
பாக்குறது?
ரெண்டாவது நாங்கள் பிளான் போட்டு இந்த சப்ஜெக்டுக்காக தான் வந்து இந்த வாஸ்துல வந்து பிளானை போட்டு வீடு கட்டுறதுக்கு ஸ்ட்ரக்சரல் பண்றது எல்லாமே இதுதான்.
சரி, இப்போ வந்து நீங்க திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டீங்க. திருமண வாழ்க்கைக்கும் வாஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம்?
திருமணம்
அது வந்து திருமணம்ங்கிறது அவங்க ரெண்டு பேருடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வாழக்கூடிய விஷயம். இது வாஸ்துனால பாதிக்கப்படுங்கிறாங்க. இது உண்மையா? உண்மைனா எந்த அளவுக்கு பாதிக்கும்?
நிச்சயமா இது வந்துட்டு நல்ல கேள்வி இது. அதாவது வந்து அந்த ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னையோ இல்லை இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கூட சரிங்க, திருமணத்துக்கு முன்ன என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெண்ணை வந்து பார்க்கறதுக்கு ஒரு வீட்டுக்கு போவாங்க. அந்த வீட்டுக்கு போக சொல்ல இந்த மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிறவங்க அவங்களுடைய அம்மா அப்பா அவங்க சொந்த பந்தங்கள்லாம் போய் பார்த்து பெண்ணையும் பார்ப்பாங்க, மாப்பிள்ளையும் இட்டுட்டு போவாங்க. பார்க்க சொல்ல அந்த காலத்துல எதுக்காக பார்த்தாங்கன்னா, பெண் வீடு பெண் வீடு தான் சொல்லுவாங்க.
ஆமா.
பெண்ணுன்னு பெண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. பெண் வீடை பார்க்க போறோம் அப்படிதான் சொல்லுவாங்க. பொண்ணையும் அந்த வீட்டையும் தான் பார்க்க தான் போறோம்னுட்டு சொல்லுவாங்க. அப்போ அந்த வீடுடைய அமைப்பு வந்து எப்படி இருக்குது, அதாவது நல்ல வாசல், நல்ல அட்மாஸ்பியர், வாசல் வந்து ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு, செட்பேக்கு இதெல்லாம் வந்து கரெக்டாக அமைச்சிக்கிறாங்களா அப்படின்றது முதல் காரணம். அதுக்காகத்தான் முதல். அதுக்கப்புறம் பெண். அப்போ இந்த வீட்டில் வந்து இந்த வாசல் இருக்கு, இந்த அட்மாஸ்பியர் எல்லாம் கரெக்டாக இருக்கு, இந்த பொண்ணும் நல்ல பொண்ணு, பொண்ணும் நல்லா இருக்கு, இந்த குடும்பமும் நல்ல குடும்பம். அப்புறம் இந்த குடும்பத்துல வந்து பொண்ணு கொடுத்தாலும் சரி, பொண்ணு எடுத்தாலும் சரி, இவங்க எல்லாமே குணங்கள் நல்ல குணங்கள், நல்ல எண்ணங்கள், நல்லா வந்து இருப்பாங்க. அதே போல இந்த குடும்பத்துல இந்த வீடு, இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க, பெண் வீட்டுல இருந்து வராங்க, இந்த வீட்டுல பொண்ணு கொடுத்தா நோய் நொடி இல்லாம, சண்டை சச்சரவு இல்லாம சந்தோஷமா வாழக்கூடிய வீடு அப்படி என்று பார்ப்பதற்காகத்தான் அந்த காலத்துல வந்துட்டு பெண் பார்க்கும் வீடு, பெண் பார்க்கிற பழக்கமும் மாப்பிள்ளை வீடு பார்க்கிற பழக்கமும் வந்து ரெண்டும் வந்து இருந்தது. இன்றைய காலகட்டத்துல அது வேற மாதிரி மாறி பல விஷயங்கள், இது வீடு இருக்கா, சொத்து இருக்கா, எவ்வளவு இருக்கு, அவருக்கு என்ன மாதிரி இன்கம் வரும், இவர் வந்து வேலைக்கு போனாலும் இந்த இன்கம் வருமா, பெண்ணு வந்து நல்லா இருப்பாங்களா, இப்படிதான் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா இன்றைய காலகட்டத்துல வந்து அவங்க சோர்ஸ் என்ன, பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றதான் பாக்குறாங்க. இதுலதான் வந்துட்டு அந்த வீடு பாக்குறது வந்து வாஸ்து பிரகாரம் வீடு இருந்துச்சுன்னா அந்த அந்த வீட்டுல வந்து நம்பி கொடுத்தோம்னா நோய் நொடிகள் வராது, சண்டை சச்சரவுகள் வந்து டிவோர்ஸ் ஆகுறது, ரெண்டாவது வீட்டுல வந்துட்டு நோய்கள் வருது, அப்புறம் வந்து திடீர்னு மரணம் ஏற்படுது, இது போல விஷயங்கள் இதெல்லாம் வந்து அதே போல கெட்ட எண்ணங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வந்து வராததுக்காகத்தான் அந்த காலத்துல வீடு பார்க்கும் பழக்கம், பெண் வீடு பிள்ளை வீடு பார்க்கும் பழக்கத்தை அந்த காலத்துல வைத்தார்கள்.
ம்.
அதை இப்போ யாரும் பார்க்கறது இல்லை. அதை தான் வந்து இப்போ என்ன பண்றோம்னா வாஸ்து பிரகாரம் வீடு கட்டிட்டு அதுல வந்துட்டு மாப்பிள்ளை வீடை பார்க்கறதோ இல்லை பெண் வீடு பார்க்கறதோ பண்ணீங்கன்னா நல்ல மாப்பிள்ளை வருவாங்க. ஏன்னா அது தப்பா வந்து வாசலோ இல்லை தவறான விஷயங்கள் அந்த அட்மாஸ்பியர்ல வீட்டுல இருந்தா அதுக்கேற்ற மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்து அந்த வீட்டுல பெண் வீடா இருந்தாலும் சரி மாப்பிள்ளை வீடா இருந்தாலும் சரி அந்த அட்மாஸ்பியர் தப்பா தவறா இருந்துச்சுன்னா அந்த குணங்கள் கொண்ட பெண்ணை தான் அந்த வீடு வந்து வர வைக்கும், என்னதான் ஜாதகம் பார்த்தாலும் சரி.
பாதிப்புகள் வரும். ம்.
அதனால இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க.
நிச்சயமா வந்து நீங்க புரியுற மாதிரி சொன்னீங்க. பெண் பார்க்கும் படலம்னு ஒரு கூட்டமே கிளம்பி போவாங்க. அதுல வந்து வாஸ்து நிபுணர்களா அவங்கன்னு தெரியாது. ஆனா வந்து கரெக்டா சொல்லுவாங்க, கிழக்கு பார்த்த வீடு, சூரிய ஒளி வருது, காத்தோட்டம் இருக்கு.
நிச்சயமா கிச்சன் நல்லா இருக்கு.
சோ இந்த மாதிரி வந்து ஒரு பொதுவான விஷயங்களை வந்து அவங்களுக்குள்ளேயே பரிமாறிப்பாங்க.
நிச்சயமா.
சோ that அவங்களுக்குள்ள ஒரு மன இது இருக்கும். ஓகே, இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்காங்க, சுத்தி வர த மரங்கள் இருக்கு, இயற்கை சூழ்நிலையில இருக்காங்கன்னு சொல்லி அது வந்து குடும்பத்தோட சேர்ந்த ஒரு விஷயமா நல்லபடியா போயிட்டு இருக்கும். நீங்க சொன்னது உண்மை. இதுக்கு இடையில டைவர்ஸ்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. இன்றைய காலகட்டத்துல அது மட்டும்தான் இருக்கு. கல்யாணம் பண்றாங்க, ஒரு பத்து நாள், சில பேர் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்துக்குள்ளேயே நான் வாழ மாட்டேன்னு சொல்லி வந்துடுறாங்க. சோ அவங்களுடைய அந்த மன நிலைமைக்கு இந்த வாஸ்துவோட எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு?
நிச்சயமா சம்பந்தம் உண்டுங்க.
ம்.
ஏன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு வீடு வந்துட்டு வாசல்லாம் எதையும் பார்க்கறது கிடையாது. பொருத்தங்கள் பார்க்கறாங்க. நல்ல நாள் பார்த்து, நல்ல நேரம் பார்த்து கல்யாணம் பண்றாங்க.
அது போதுமே. ஒரு கல்யாணத்துக்கு என்ன தேவை? பெண் மாப்பிள்ளையோட ஜாதக பொருத்தம் இருந்தா போதும். பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டாருடைய அவங்களுடைய டேர்ம்ஸ் கண்டிஷன் சரியா இருந்தா போதும்.
எல்லாம் பார்க்கறாங்க. பார்த்து எல்லாமே பண்றாங்க. பண்ண உடனேயும் இந்த பிரச்சனை நீங்க சொன்னீங்க பாருங்க, இது நடக்குது. ஏன்னா அந்த வீடுடைய அமைப்புல பெண் வீட்லயோ சரி, இல்ல பிள்ளை வீட்லயோ சரி, வாழக்கூடிய இடம், அதே போல பெண் எடுக்கிற இடம், இந்த ரெண்டு இடத்துலயும் வாஸ்துக்கு முரணான இடத்துல வாசல், வாஸ்துக்கு முரணான இடத்துல கிணறு, சம்பு, செப்டி டேங்கு, கோணல் மணலான பில்டிங் வந்து அந்த குடும்ப அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு இது போல வாஸ்துக்கு முரணா வந்து தப்புக்கள் வந்து இருக்கிற இடத்துல ஒண்டி தான் இது போல பிரச்சனைகளுக்கு உருவாகுதே தவிர, வாஸ்து பிரகாரம் இருக்கிற வீட்டுல இந்த பிரச்சனைக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்பதை ஆணித்தரமா நம்ம சொல்லலாம். வடமேற்குல வந்து செப்டி டேங்க், வடமேற்கு வாசல், இல்லை தென்மேற்கு வாசல், இல்லை கிழக்கு வடக்கு மூடப்பட்ட அமைப்பு, இது போல இருக்கிற இடத்துல இது போல நீங்க சொன்னீங்க பாருங்க, டிவோர்ஸ் ஆகுறது வடக்குல வடமேற்கு, கிழக்கு தென்கிழக்கு, இந்த ரெண்டு இடத்துல கோபத்தால வர்றது கிழக்கு தென்கிழக்கு. அந்த இடத்துல வாசல் இருந்துச்சுன்னா கோபம், கோபம்னா ஈகோ பிரச்சனையால வர்றது.
பிரச்சனைகள் வரும் ரெண்டு பேரும்.
அதே போல வடக்குல வடமேற்குன்றது வந்துட்டு கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் புரிதல் இல்லாம இருக்கிறது. ரெண்டாவது சந்தேகப்படக்கூடிய எண்ணங்கள் உற்பத்தியாகி அதனால வந்து பிரச்சனை உருவாகி இதனாலேயும் வந்துட்டு இது போல பிரச்சனை இது ரெண்டு இடத்துலயும் வருது.
ம்.
அதே போல தென்மேற்கு, தென்மேற்குன்றது அந்த இடத்துல பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இது போல விஷயம் வந்துட்டு நடக்குது. இது போல இந்த நீச்ச வாசல் இருக்கிற இடத்துல நீச்சயம், நீச்ச வா அதே போல நீச்சம் வாசல் இருக்கிற இடத்துலயே கிணறு, செப்டி டேங்கு, சந்து குத்து, தெரு குத்து, பாதிப்புகள்.
ம்.
அதுக்கப்புறம் பில்டிங்ல வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி பில்டிங் கட்டுறது, இல்லை அது கட் பண்றது, இல்லை வந்து ஹைட்ல வந்துட்டு லோ ஹையர் தேன் ஒரு ஃபார்முலா இருக்குது, பேஸ் மட்டத்துல இருந்து இப்படிதான் இருக்குன்னுட்டு அந்த இடத்துல வந்து லோ சீலிங்கு, லோவா வந்துட்டு ஸ்லாப் போர்ட்டிகோ அமைப்பு, இது போல விஷயங்கள் அங்கே அடங்கியிருக்கும்.
ம்.
அது இல்லாம வீட்டுக்கு காம்பவுண்ட் வால் இல்லைன்னு வச்சுங்க, வீடு வந்து வா இருக்கு, வீட்டுல வந்து காம்பவுண்ட் வால் இல்லாம வீடு கட்டிட்டு இருந்தாங்கன்னா என்வரான்மெண்ட் இன்ஜினியரிங் பேர். அந்த வீடு கிழக்கு சைடில் வந்து ரோடு இருக்குதுன்னா இந்த சைடில் மேற்கு சைடில் வடக்கு சைடில்
இருங்க, நம்ம கான்செப்ட் விட்டு மார்க் மாத்தி எங்கேயோ போயிட்டோம்.
சரிங்க.
நம்ம வந்து கல்யாணத்த பத்தி பேசிட்டு இருக்கோம். அதோட கொஸ்டினுக்கு அப்புறமா நான் இந்த வீட்டு காம்பவுண்ட் வால கொண்டு வரேன். ஏன்னா நம்ம அத பத்தி பேசிட்டு இருக்கும்போது நம்ம வேற இடத்துக்கு போயிட்டோம்.
ஆ, இல்ல இதுல சப்ஜெக்ட்ல வருது. இப்ப இந்த மூணு இடத்துல வந்துட்டு பக்கத்துல வந்து கிணறு நோண்டி இருந்தாங்கன்னா, இந்த கிணறு வந்துட்டு அந்த இடத்துல வந்து ரிலேட்டட் ஆகும், அதனாலையும் பாதிப்புக்குள்ளாகும் அப்படி சொல்றதுக்கு தான்.
அப்படியா? ஓகே. ஓகே. இது வந்து ஆரம்ப காலகட்டத்துல சில பேர் கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்கும், ஒரு குழந்தைகள் பிறந்திருக்கும், ஐந்து வருடம் பத்து வருடம் நல்லா வாழ்ந்திருப்பாங்க. சடனா மன வருத்தங்கள்ல இனிமே நம்ம வாழ வேண்டாம், பிரிஞ்சிடலான்ற மாதிரி பிரிவாங்க.
அப்ப என்னன்னா, அந்த பில்டிங்ல வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது வந்து அந்த பில்டிங்ல வந்துட்டு இடம் கொஞ்சம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை வந்து வேற மாதிரி வந்துட்டு எக்ஸ்டெண்ட்
ஓ! அந்த டயத்துல ஏதான வீட்டுக்கான வேலைகள் அவங்க பண்ணிருப்பாங்க. அதனுடைய பாதிப்புகள் இருக்குங்கிறீங்க.
பாதிப்பு தான். ஏன்னா நல்லா இருக்கிற வீட்டுல வந்துட்டு நல்லா வாழ்ந்தவங்க வந்துட்டு திடீர்னு இது போல பிரச்சனை வர்றதுக்கு உருவாக்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம். வாய்ப்பு இல்ல. ம்.
அப்படி இல்லைன்னா பக்கத்து வீட்டுல எதனா வந்து நீச்ச இடத்துல வந்து கிணறு எடுத்திருக்கலாம். நம்ம வீட்டுடைய இடத்துல பின்னாடி வந்து காம்பவுண்ட் வால் இல்லாம தென்மேற்குலேயோ இவங்களுடைய வீட்டுக்கு பேக் சைடில் வடமேற்குலேயோ கிழக்கு தென்கிழக்குலேயோ சம்போ இல்லை இது போல விஷயங்கள் எடுக்கிற சமயத்துல இந்த டைம்ல அது போல வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம். ம். ம்.
ஸோ இந்த விஷயமும் அதையும் பார்க்கணும். இந்த வீடுக்குள்ள நம்ம வீடு வரலையும் வந்து வாஸ்துன்னு கிடையாது.
ஓகே. சோ பக்கத்து வீட்டுல எந்த மாற்றம் பண்ணாலும் கூட நமக்கு வந்து
பண்ணாலும் காம்பவுண்ட் வால் இல்லாம இருந்தா நிச்சயமா வந்து எஃபெக்ட் வந்து நிச்சயமா உண்டு.
இது வந்து நீங்க சொல்ற தனி வீடுகளுக்கு. இப்ப வந்து எல்லாருமே அபார்ட்மெண்ட்ஸ்க்கு மாறிட்டாங்க. தனி வீடுகள்னு பாத்தீங்கன்னா சதவீதம் கம்மியாயிட்டே தான் போகுது. அப்ப அபார்ட்மெண்ட்ல வாழும்போது இதே மாதிரி ஐந்து வருடங்கள் நல்லா வாழ்ந்திருப்பாங்க, அதே வீட்டுலதான் இருப்பாங்க. சடனா அவங்களுக்குள்ள வந்து ஒரு வேற்றுமை வந்து இனிமே நம்ம வாழ வேண்டாம்ன்ற நிலைமைக்கு போறாங்க. அப்ப அந்த மாதிரி விஷயங்கள் எப்படி அவங்கள பாதிச்சிருக்கும்? அப்ப அந்த வீட்டுடைய வாஸ்து இவ்வளவு வருஷம் நல்லா வாழ்ந்திருப்பாங்களே,
இல்ல அந்த வீட்டுல ஏதாவது மாற்றங்கள் செய்து இருப்பாங்க. ஏதாவது வந்து பிரெஞ்சு விண்டோ இல்லைன்னா வந்து ஏதாவது கபோர்டு இல்லைன்னா ரூம் எக்ஸ்டெண்ட் பண்றதோ இல்லை உடைச்சிட்டு அது ஏதாச்சும் ஒரு வழி வைக்கலாம், இல்லை பால்கனி வைக்கலாம், அங்கே காற்று வர மாட்டேங்குதுன்ட்டு நீச்சத்துல தென்மேற்குல ஒரு வாசல் வச்சோம்னா காற்று வரும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியாத விஷயமா வந்து அதை நல்ல விஷயமா நினைச்சிட்டு பண்ணியிருப்பாங்க.
அவங்களே அறியாம ஏதாவது செஞ்சிருப்பாங்க. ம். ம், ம். வீட்டுக்குள்ள மாற்றங்கள் அவங்களே தெரியாம செஞ்சிருப்பாங்க.
மாற்றங்கள் தெரிஞ்சிருக்க சொல்ல இதோடைய எஃபெக்ட் வந்து அந்த டைம்ல வந்து இப்படிதான் வந்து இதாகுமே தவிர தன்னை அறியாம ஒரு விஷயம் தான் எல்லா விஷயத்தையும் நடத்துது.
ம்.
அந்த டைம் இது போல நடக்க சொல்ல இது போல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம். நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமா உண்டு.
இது வந்து நீங்க திருமணம் ஆனவங்களுக்கு சொல்றீங்க.
சரிங்க,
பல வருடமா வந்து சொத்துக்கள் நிறைய வச்சிருப்பாங்க. ரெண்டு மூணு வீடு இருக்கும், கார் வச்சிருப்பாங்க, நிலம் இருக்கும், நல்ல இடத்துல வேலை பண்ணுவாங்க, பேங்க் பேலன்ஸ் எல்லாமே இருக்கும். ஒரு பொண்ணு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தலைமுறை தலைமுறையா அந்த வீட்டுல வந்து ஒரு சாபம் மாதிரி இருப்பாங்க. இதற்கும் அந்த வீட்டு வாஸ்துவுக்கும் சம்பந்தம் இருக்கா?
நிச்சயமா சம்பந்தம் உண்டுங்க. ஏன்னா நீங்க சொல்ற விஷயம் வந்துட்டு எல்லாம் இருந்து லாஸ்ட்ல பொண்ணு வந்துட்டு கிடைக்கல அப்படின்றது வந்து ரொம்ப இப்ப இப்ப இருக்கிற காலகட்டத்துல இது போல எல்லாம் நடந்துட்டு இருக்குது. இதையும் நான் போய் பார்த்து சரி பண்ணி எல்லாம் நல்லபடியா சக்சஸ் ஆகியிருக்கு.
ம்.
இது காரணம் வீடு தான். இப்ப கிழக்கு நீங்க சொன்னது ஒரு ஆணை பத்தி சொன்னீங்க.
ம்.
ஸோ அந்த ஆணுடைய வீடு இண்டிவிஜுவல் ஹவுஸ், அதாவது அவருடைய சொந்த வீடா இருந்தால் தான் நம்ம வந்துட்டு வாஸ்துல வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி அது வந்து அந்த ஆல்ட்ரேஷன் பண்ற அளவுக்கு அந்த இடத்துல வந்து இடம் இருந்து அதை பண்ணனா நிச்சயமா நடக்குமே தவிர, ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு அங்க இல்லைன்னு வச்சுங்க, இதை நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னா அது பண்ண முடியாது.
ம்.
ஒன்னாச்சுங்களா. கிழக்குல கிழக்கு சைடு மூடப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கலாம். கிழக்குல வந்துட்டு வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு இந்த இடத்துல பாதிப்புக்குள்ளாத மரங்கள், பக்கத்து வீட்டுல ஷெட்டு எதனா போட்டிருக்கலாம். சூரிய ஒளி வந்துட்டு கிழக்கு சைடில் வந்து வீட்டுக்குள்ள ஊடுருவாத ஒரு அமைப்புல ஒரு உருவாக்கப்பட்டு இருந்தாலோ, அல்லது டாய்லெட் பாத்ரூம் வந்துட்டு செப்டி டேங்க் வந்து தென்கிழக்கு அக்னி அக்னியில இருந்தாலோ, இல்லை வீட்டை ஒட்டி அக்னியில வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு சமையல் ரூம், அதாவது வீட்டை ஒட்டியே வந்துட்டு தென்கிழக்குல வளர்ச்சி ஏற்பட்டாலோ, அதே போல வந்து வடகிழக்குல வந்துட்டு படிக்கட்டு அது அது போல அமைப்பு இருந்தாலோ, அல்லது பெரிய பெரிய மரங்கள், டாய்லெட் பாத்ரூமு இது போல அமைப்புகள் இருந்தாலோ, இந்த பாதிப்பெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி அதை எடுத்த பிறகு பார்த்தோம்னா அந்த விஷயம் வந்துட்டு அந்த குடும்பத்துல இதுல வந்து பிள்ளைகள் இருக்கு. ஒன்னாவது பிள்ளை, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவதுன்னு இருக்கு.
அந்த வீட்டுடைய குழந்தைகள்.
அவங்களுடைய ஆமா, அதுல அவங்களுடைய செக்ஷன் ஒண்ணு இருக்கு.
ம்.
அந்த செக்ஷனை போய் பார்க்கணும். பார்த்து அதை கிளியர் பண்ணி விட்டோம்னு வச்சுங்க, அப்போ அவங்களுக்கு ஒன் எயிட்டி டேஸ் நூத்தி எண்பது நாளுக்குள்ள அவங்களுக்கு நல்ல வரன் கிடைச்சி இது போல விஷயங்கள்லாம் நடந்து இருக்கு.
ம்.
எத்தனையோ பேருக்கு நான் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
ஆமா,
இப்ப வந்து நீங்க வாஸ்துவ பொறுத்த வரைக்கும் இந்த உடைத்தல், அகற்றுதல் அந்த மாதிரி விஷயங்களை வலியுறுத்திட்டு வரீங்க. நிறைய பேர் வந்து இந்த வாஸ்துவை சரி பண்றதுக்கு பிரமிட்ஸ் வச்சிடலாம், வாஸ்து மீன்கள் வைக்கலாம், அப்புறம் இந்த சைனா பொம்மையை வச்சிடலாம், இந்த ஏரோ மார்க் போட்டு வாஸ்து அப்படியே வந்து அதனுடைய டைரக்ஷனை மாத்தலாங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்றாங்க. இது மூலியமா வாஸ்து கரெக்ஷனும் ஏற்படுங்கிறாங்க. இது உண்மையா?
அதாவது ப்ராக்டிக்கலா வந்து நம்ம வந்து ஒரு விஷத்தை விஷத்தால முறிக்கணும் அப்படின்னா, பாம்பு கடிச்சுன்னா அதுக்கு வந்து பாய்சன் இன்ஜெக்ஷன் போனோம்னா அந்த அதுல இருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்தை தான் வந்துட்டு போட்ட பிறகுதான் சரியாகுது.
ஆமா, மருந்தை தான் திருப்பி இது பண்ணுவாங்க.
முள்ள முள்ளால எடுக்கலாம் அப்படின்றது போல ஒரு செங்கல் மணல் சிமெண்ட்டை கொண்டு ஒரு வீட்டை கட்டுறோம்னா அந்த செங்கல் மணலை கொண்டு தான் சரி செய்யணுமே தவிர மற்ற பொருளை வந்துட்டு அங்கே வச்சு அது நடக்கணும்.
ம்.
எல்லாருக்கும் இந்நேரம் வந்து கல்யாணம் ஆயிருக்கும், எல்லாருக்கும் பணம் வந்திருக்கும், இந்நேரம் பிசினஸ் பண்ணியிருப்பாங்க, யாரும் வேலை வெட்டி இல்லாமல் என்ன பண்ணோம் இதை பண்ண தேவையில்லன்னுட்டு எல்லாமே பண்ணியிருக்கலாமே, எல்லாமே நல்லா இருக்கலாமே.
ம். ம்.
அது போல இருக்கிறது வந்துட்டு அதெல்லாம் வந்து வேலை செய்யாது. அந்த டைமுக்கு அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதை செய்வாங்களே தவிர இதனால பலன் ஏற்பட்டதுன்னுட்டு பார்த்தோம்னா அது போல பலன்லாம் யாருக்கும் ஏற்பட்டது கிடையாது.
ம். நிச்சயமா.
ஸோ இப்படிதான் வந்துட்டு இந்த பரிகார பொருள்ல இது சேர்ந்தா சரியாகும்னா எல்லாருக்குமே நடக்குமே. கோயிலுக்கு போக தேவையில்ல, செலவு பண்ண தேவையில்ல, எல்லாமே பண்ண தேவையில்லையாச்சு. அப்ப இதெல்லாம் வச்சோம்னா சரியாயிடுச்சுன்னா
இல்ல, வாஸ்துவுக்குன்னு சில கோவில்களை கூட குறிப்பிடுறாங்க. இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கோவில்ன்றது அது வேற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. இங்க இருந்து நம்ம போயிட்டு வரும்போது எப்படி அதுக்கான வாஸ்து கரெக்ஷன் எப்படி ஆகும்?
இங்க என்ன பாதிப்பு இருக்கோ வீட்டுல அதே போல பாதிப்புள்ள கோயிலுக்கு அவங்க போயிட்டு வருவாங்க.
ஓகே.
அதனால நல்ல பலன் கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா அப்படிலாம் கிடையாது. வந்து நம்ம வீட்டை சரி பண்ணோம்னு வச்சுங்களேன், எல்லாமே வந்துட்டு நல்ல பலன் கிடைக்கும், ரிசல்ட்டும் நல்லபடியாக கிடைக்கும். அதான் இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தால்.
ம்.
ஃப்ளாட்டில் சில வீட்டுங்களை சரி செய்ய முடியாது, அதையும் சொல்லிடுறேன்.
ம்.
எல்லா இடத்துக்கும் போய் பண்ணி சரி சக்ஸஸ் ஆகணும்னா அதுவும் பண்ண முடியாது. அதே போல் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்லேயே வந்துட்டு அந்த அட்மாஸ்பியரில் என்விரான்மெண்ட்டில் அதை சரி செய்தால் சரியாகும்னு தெரிஞ்சாதான் கை வைப்போமே தவிர, சரியாகுதுன்னு தெரிஞ்சுன்னு வச்சுங்க, வேற வீடை வந்து இந்த வீட்டுல இருந்து காலி பண்ணி நல்ல வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு உடனே திருமணம் ஆயிடும்.
ஓகே. ஓகே. ம். ம்.
சரி பண்ண முடியாதவங்களை ஃப்ளாட்ல இருக்கிறவங்க, சரி பண்ணாத இடத்துல இருக்கிறவங்களுக்கு வேற பரிகாரம் பரிகாரம் இதெல்லாம் கோயில்.
இதா இதே அவங்க சொந்த வீடா இருந்தா, வாடகை வீடா இருந்தா நீங்க சொல்றது சரி, காலி பண்ணி அவங்க போயிட முடியும்.
சொ சொந்த வீடாக இருந்தாலும் சொல்லிடுவோம், ஓப்பனாக சொல்லிடுவோம்.
சொந்த வீடா இருந்தா அவங்க எப்படி போக முடியும்? ம்.
ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு இந்த வீட்டை வாடகை விட்டுருங்க, இங்கேருந்து காலி பண்ணி ஒரு நல்ல வீட்டுக்கு போய் வாடகை இருங்க, அந்த வீட்டில இருந்து பொண்ணு பாருங்க. நல்ல வீடா இருந்துச்சுன்னா ஆறு மாசம் இல்லை ஒரு வருஷம் அங்கே இருங்க.
ஓகே.
இருந்தீங்கன்னு வச்சுங்க, நிச்சயமா அவங்களுக்கு வந்துட்டு நல்ல பலன் கிடைக்குது. ரெண்டாவது அவங்களுக்கு மேரேஜ் ஆகுது. இதெல்லாம் கண்கூட நம்ம பல விஷயங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
நிச்சயம். உங்க அனுபவத்துல நீங்க பார்த்த விஷயம்.
ஆமா, நிச்சயமா நம்பி சொல்லலாம்.
சரி. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமா,
இந்த பதிவும் பாத்தீங்கன்னா நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவு. ஏன்னா கல்யாணமாயி ஏன் டைவர்ஸ் ஆகுது, கல்யாணமே ஆகாம என்ன காரணம்னே தெரியாம தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவா இருக்கும். வாஸ்து மூலமா இது எல்லாமே கனெக்ட் ஆகுதுன்னு அழகா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து வர அடுத்த பதிவுலயும் நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை பத்தி பேசலாம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம் மேடம்.